கடவுள் மறுப்பாளர்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். அது அவர்கள் அந்த பேய், பிசாசு, பில்லி, சூனியம், மந்திரம், தந்திரம் இவற்றையெல்லாம் நம்புவதில்லை. ஃபேரி டேல்ஸ் என்று சொல்வார்கள். பிசாசுகள், பேய்கள், சாய்த்தான் என்றெல்லாம் நம்பிக்கை இருக்கிறது. ஒரு நாணயத்தை எடுத்துக்கொண்டால் இரண்டு பக்கம் உண்டு. அதில் ஒரு பக்கம் கடவுள், மறுபக்கம் பேய். இந்த இரண்டும் இருக்கிறதா என்றால் எல்லோர் மனதிலும் இருக்கிறது. எப்படி ஒரு நாணயத்திற்கு இருக்கிறதோ அது போலவே எல்லோர் மனதிலுமே இந்த கடவுள் நம்பிக்கையும் பேய் இருப்பதாக ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. இரண்டையும் மறுப்பாளர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அவற்றுள் நானும் ஒருவன்தான். எதையும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படாத எந்த விஷயமாக இருந்தாலும் அது வெறும் நம்பிக்கைதான், மூட நம்பிக்கைதான். மூடர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மூட நம்பிக்கை. அது தெய்வ நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் சொல்லலாம். அதை ஏன் சொல்லக்கூடியதாக விஷயம் இருப்பது காரணம் நிரூபிக்கப்படாமல் இருப்பதுதான். ஆராய்ந்தால் பலருக்கே தெரியும் அது. ஏனென்றால் அதை வைத்து அவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள், வருமானம் ஈட்டுகிறார்கள். மக்களுடைய மூட நம்பிக்கைதான் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. மக்களை எளிதாக இப்படி சொல்லி அல்லது அப்படி சொல்லி அவர்களை ஏமாற்ற முடியும், அதன் மூலம் தமக்கு ஆதாயம் கிடைக்கும் என்பவர்கள்தான் அவர்களெல்லாம். கடவுளின் பெயரால், பூதத்தின் பெயரால், தெய்வத்தின் பெயரால் பல பெயர்களில் அவர்கள் சொல்லி எல்லோரையும் நம்ப வைத்து அவர்களிடமிருந்து பணம் பறிப்பதுதான். அது ஜோதிடமும் ஒரு இடத்தில் அடங்கும். அவர்கள்தான் வானத்தை பார்ப்பார்கள். அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஏதோ புத்தகத்தில் எழுதி வைத்ததை வைத்து அவர்கள் இந்த கிரகங்கள் ராசி இருக்கிறது, இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்றெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஆராயும் பழக்கம் இல்லை, ஆராயத் தெரியாது.
யாரோ சிலர், வெகு சிலர் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அதில் உள்ளதை இவர்கள் வாந்தி எடுப்பார்கள். இப்படித்தான் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அவர்களெல்லாம் ஏதாவது ஒரு கடவுள் பெயரை சொல்வார்கள். இந்திரன் என்பார்கள், சந்திரன் என்பார்கள், சூரியன் என்பார்கள், சனி என்பார்கள். அவர்களுக்கு எந்த பெயர் தெரியுமோ அதெல்லாம் சொல்வார்கள். சொல்லி அவர்களை மயங்க வைத்து அந்த மயக்கத்திலேயே இவர்கள் தெய்வ வாக்கு என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றி பணம் பண்ணுவார்கள். அது ஒரு வித்தை தான். அப்படித்தான் அவர்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். அதற்கு பலியாகி விடுகிறார்கள் பலர். பலியாகாமல் இருப்பவர்கள் அதை எதிர்ப்பாக மக்களுக்கு தெரிவிக்கிறார்கள். அதுதான் இன்று உலகத்தில் எல்லா இடங்களிலும் கிராமத்திலும் நகரத்திலுமே நடந்து வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் எனது கருத்தாகும்.